சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
Om Sai Ram. நாமெல்லாம் படுக்கையை விட்டு எழுந்தபோது என்ன சொல்கிறோம்? அப்பா என்னடா இன்னைக்கு எழுந்திருக்கணுமே, கஷ்டமாக இருக்குதே, எப்படி தான் எழுந்திருக்கிறது, முடியலையே, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்கிற அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் தூங்குவோம். அதுதான் நடக்குது. அது தலையில் ஒரு போடு போட்டு நம்ம தூங்குவோம். மறுபடியும் எழுந்திருக்கிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும். அப்புறம் நினைப்போம், அப்போ சுகமாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் நினைப்போம், ச்சே தப்பு பண்ணிட்டோம், நம்ம வந்து இன்றைக்கி இவ்வளோ நேரம் தூங்கி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். படுக்கையை விட்டு எழுகின்ற பொழுது ஜபம் சொல்லி எழுந்திருக்கணும். அப்போ அந்த நாள் முழுவதும் நமக்கு நல்ல நாளாக அமையும் அப்படிங்கிறது நமக்கு தெரியறதில்லை. இப்போ பாருங்க, படுக்கையை விட்டு எழும்பது முன்னாடி ஜபம் சொல்லி எழுவது எதற்கு? அப்படி எந்திரிச்சாதான் நமக்கு நித்ரா தேவியின் அருள் வேண்டும் என விரும்பாத உயிரினங்கள் உள்ளதாக நாம் கேள்விப்பட்டதே இல்லை. நித்திரை அவ்வளோ முக்கியம். அன்றாட உலக வாழ்க்கையின் இன்னல்களிலிருந்து விடுபட்டு ஒரு நபர் ஆத்மாவுக்குள் ஒதுங்குவதே நித்திரை என்று ஆச்சாரியர்கள் விளக்கம் கூறியுள்ளார்கள் என்று சொல்லுகிறார்கள். துக்கத்தை வைத்திருப்பவர்கள் தூக்கத்தை விட்டு விடுவார்கள். இதுதான் உண்மை. தூக்கத்தை இழந்தவர்களை பொதுவாக துர்பாக்கியசாலிகள் என்று அழைப்பது உண்டு. அதிர்ஷ்டசாலிகள் நித்திரையின் ஆழத்தில் மூழ்கி எல்லாவற்றையும் மறந்து தூங்குகிறார்கள். உணவும் தூக்கமும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது என்பது நமது உறுதியான நம்பிக்கை. தூக்கத்தை குறித்து மட்டுமல்ல, நமக்கு தூங்கி எழுவதற்கும் சில விதிமுறைகளும் உண்டு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். தூக்கத்தின் பிடியை விட்டு உதயத்துக்கு முன் ஒன்றரை நாழிகை விடியலில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தினசரி அலுவல்களில் ஈடுபட வேண்டும் என்று ஆச்சாரியர்கள் கூறியுள்ளார்கள். இந்த வேளையில் தூங்கினால் உடல்நிலை குன்றும் என்றும் சோர்வும் தரித்திரமும் உருவாகும் என்றும் நம்பிக்கை நிலவுகிறது. அதனால்தான் பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்து வலது பக்கம் திரும்பி எழுந்திருக்க வேண்டும். விழித்தவுடன் படுக்கையில் இருந்து குதித்து எழுந்து ஓடுவது என்பது தவறான ஒன்று. விழித்தவுடன் இரு கைகளையும் மலர விரித்து அதை பார்த்து லக்ஷ்மி, சரஸ்வதி, கௌரி என்கின்ற தேவிமார்களை தரிசித்து மந்திரம் சொல்ல வேண்டும் என்கிறார்கள் ஆச்சாரியர்கள்.
ஒரு மந்திரம் இருக்கிறது. என்ன மந்திரம் என்று சொன்னால், கர அக்ரே வசதே லக்ஷ்மி, கர மத்தியே சரஸ்வதி, கரமூலே ஸ்திதா கௌரி, பிரபாதே கர தர்ஷனம் என்கின்ற மந்திரம்தான் அது. தூக்கம் நீடித்திருக்கும் பொழுது, நீடித்து நிலைத்திருக்கின்ற பொழுது மனிதனின் இரத்த ஓட்டத்திற்கான இருதயம் மிக குறைவான சக்தியை பயன்படுத்தி கொண்டிருக்கிறது. திடீரென குதித்து எழுந்து செல்லுகின்ற பொழுது ஹிருதயம் மிக கடினமாக செயல்பட வேண்டிய நிலை உருவாகி விடுகின்றது. இது இதய துடிப்பை அதிகரித்து நிலை தடுமாறச் செய்கிறது. அதனால் படுக்கையை விட்டு எழும்பி இருந்து சிறிது நேரம் பதிந்த குரலில் மந்திரங்கள் சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் கற்பித்து இருக்கிறார்கள். இது நம்முடைய இரத்த ஓட்டத்தை நிலை நிறுத்துவதற்காகவே என்று விஞ்ஞானம் கூட கூறுகின்றது. அது மட்டுமல்ல, ஹிருதய நோயாளிகளில் இருபத்தி மூன்று சதவிகிதமும் படுக்கையில் இருந்து எழும்புகின்ற பொழுது நிகழ்ந்த விப விபத்தினால்தான் நோயிலிருந்து அவர்கள் வீழ்ந்தார்கள், நோயுற்றார்கள் என்பது புள்ளி விவரம். இதனால் நாம் எந்திருக்கின்ற பொழுது, தினமும் எழுந்திருக்கின்ற பொழுது மந்திரங்களை சொல்ல வேண்டும். மேற்சொன்ன மந்திரம் மட்டுமல்ல, அப்பாவின் மந்திரம் ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக என்கின்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொன்னால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அது மட்டுமல்ல, படுக்க போகின்ற பொழுது இரவு நாம் உண்டு சிறிது நேரம் கழித்து உலாவி விட்டு படுக்கப் போகிறோம் அல்லவா? அப்பொழுது இந்த ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி என்கின்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருந்து கண்ணை மூடி அயர்ந்து தூங்கிவிட்டு மறுநாள் காலை எழுந்து மறுபடியும் அதே மந்திரத்தை சொல்லிக் கொண்டிருந்தோமானால் நாம் தூங்கிய நேரமெல்லாம் அந்த மந்திரத்தை சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். அதுதான் உண்மை. ஆகவே நாம் கண்டிப்பாக இனிவரும் காலங்களிலாவது இப்படி சொல்லி இப்படி செய்து நம்முடைய ஆரோக்கியத்தையும் நம்முடைய ஆன்மீக வளர்ச்சியையும் நம்முடைய அப்பாவினுடைய தொடர்பையும் உருவாக்கி கொண்டு நல்ல ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது அந்த எண்ணத்தில்தான், அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தில்தான், நீ நன்றாக வாழ வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தில்தான் உன்னுடைய குருவான நான் இந்த சாய்ராம்ஜி அப்பா உனக்காக இந்த வார்த்தைகளை சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக எடுத்துக்கொண்டு அதை செய்தாயானால் நிச்சயம் நம்முடைய வழித்துணை சாயப்பா உன் வாழ்விலும் உன்னுடைய வழிவிலும் வந்து கொண்டே இருப்பார். ஜெய் சாய்ராம்.
சாயி சரணம் பவதரணம் பயஹரணம் சாயி சரணம்.
வழித்துணை சாய்பாபாவின் அருளை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.